ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நன்மையில் எதையும் லேசாக மதிப்பிட்டு விடாதீர்கள். எந்த நன்மையால் நீங்கள் மன்னிக்கப்பட்டு நாளை மறுமையிலே அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்களில் ஒருவராக ஆகுவீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. நாம் எத்தனையோ பெரிய அமல்களை பெரிதாக நினைத்து செய்திருப்போம், அதிலே நாம் ஏதாவது குறை செய்திருக்கலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நமக்கு ஏதாவது முகஸ்துதி ஏற்பட்டிருக்கலாம், பிறரிடத்திலே அதை சொல்லி பெருமையை தேடி இருக்கலாம். அதனால் உண்மையில் அது பெரிய அமலாக இருந்தாலும் நமக்கு அது கூலியால் பெரிய அமலாக இல்லாமல் போய்விடும். அல்லாஹ்விடத்தில் ஒரு சிறிய அமலை நாம் செய்திருப்போம், இது ஒரு சிறிய அமல் தானே, சொல்லி காட்டப்படுவதற்கு இதில் என்ன இருக்கிறது? இருந்தாலும் அல்லாஹ் ஒருவன் தான் அந்த இடத்திலே பார்த்து கொண்டிருந்தான், மனிதர்கள் பார்க்கவில்லை. அங்கே முழுமையாக இஹ்லாஸ் இருந்தது. அந்த இஹ்லாஸான ஒரு சிறிய அமலின் பொருட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அடியானை மன்னிக்க போதுமானவர். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், உங்களுடைய ரப்புடைய மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரையுங்கள், சொர்க்கத்தின் பக்கம் விரையுங்கள். நாம் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் நம்முடைய சொர்க்கத்திற்கான விலை. இதன் மூலமாக நான் சொர்க்கத்தில் அனுமதிக்கப்படுகிறேன், அல்லாஹ் என்னை இதன் மூலமாக சொர்க்கத்தில் நுழைப்பான். பாவம் என்பது நரகம், அல்லாஹ்விற்கு மாறு செய்த என்பது நரகம், அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிதல் என்பது சொர்க்கம். அதை புரிந்து கொள்ள வேண்டும்.